இந்த வீடியோ பதிவில் சர்ப்பக்கட்டு அப்படின்னா என்ன, சர்ப்பக்கட்டை யார் யார் மேலே எல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க, இப்போ இந்த சர்ப்பக்கட்டை பயன்படுத்துறதுக்கான ஆட்கள் இருக்கிறாங்களா, அந்த சர்ப்பக்கட்டு எதனால் விழுகுது, சர்ப்பக்கட்டு விழுந்தால் என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம முழு வீடியோவாக பார்க்கலாம். சர்ப்பக்கட்டுனா ஒரு சிலர் யோசிப்பாங்க, சர்ப்பதோஷம் தானே, ஏன் கால சர்ப்பதோஷமாக சொல்லுவாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அது வேறு, இது வேறு. இதில் சர்ப்பக்கட்டு பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாகவே பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம கால சர்ப்பதோஷத்தை தனியாக பார்ப்போம். சர்ப்பக்கட்டுங்கிறது ஒருத்தருடைய ஜாதகத்தில் பார்த்தா தெரியுமானா 100க்கு 90% தெரியவே தெரியாது. இந்த சர்ப்பக்கட்டுனோட அறிகுறிகள் என்னென்னா, ஒரு சிலருக்கு ராகு திசையோ அல்லது ராகு புத்தியோ, கேது திசையோ அல்லது கேது புத்தியோ நடக்கும்போது திருமணத்துக்கு ஜாதகத்தை எங்கே கொண்டு போய் கொடுத்தாலும் ராகு திசை ராகு புத்தி நடக்குதுங்க, பரிகாரம் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இல்லைன்னா கால சர்ப்பதோஷம் நடக்குது, அதை நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இவங்களும் போய் நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருப்பாங்க. அப்போ பரிகாரங்கள் பண்ணிட்டு வந்திருந்தால் அந்த பரிகாரத்தினுடைய பலனாக அவங்களுக்கு வந்து திருமணம் நடந்திருக்கணும். 100லேயோ அல்லது 1000லேயோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் இதில் திருமணம் நடந்திருக்கும். மீதி எல்லாத்துக்குமே திருமணம் நடந்திருக்காது. அப்போ இவங்க சொன்ன ராகு கேது பரிகாரமோ கால சர்ப்ப தோஷ பரிகாரமோ செஞ்சது சரியா தவறான்னு கேட்டால், அது வந்து அவங்க சொன்ன விஷயத்துக்கு செஞ்சது சரி. ஆனால் சர்ப்ப கட்டுக்கு பரிகாரங்கள் நிறைய இருக்குது. அதை வந்து தெளிவான செஞ்சோம்னா கண்டிப்பாக எல்லா விஷயமுமே நல்லா தான் நடக்கும். இந்த சர்ப்பக்கட்டு நடக்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு சர்ப்பக்கட்டு யார் யாருக்கு விழுகும்னு தெரிஞ்சுக்கணும். சர்ப்பக்கட்டு யார் யாருக்கு விழுந்திருக்கும்னா, திருமணம் ஆகாதவங்க நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் ஜாதகர்கிட்ட கொடுத்தா ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த திசை புத்தி நடக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த கட்டிருந்தால் அந்த பரிகாரம் செஞ்சிருந்தாலும் திருமணம் நடக்காது. அதே மாதிரி அவங்க ஒரு சிலருக்கு வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் இந்த கட்டு விழுகும். அப்படி அவங்களுக்கு இந்த கட்டு விழுந்திருந்தாலும் அவங்க குடும்பத்தில் என்ன நடக்குன்னா, ஒரு கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ வந்து சர்ப்பக்கட்டு தோஷம் இருந்ததுன்னா வீட்டில் எப்பவுமே சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகள் மீதும் சரி சண்டை சச்சரவு இருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்க்களமாகவே இருக்கும். அதாவது வந்து ஒரு பாம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் இருக்கும்போது குறைஞ்சபட்சம் நான் அமைதியாக இருக்கிறது எப்போன்னா தாம்பத்தியத்தில் இருக்கும்போது மட்டும்தான் அமைதியாக இருக்கும். மீதி எந்த நேரமுமே ஒரு பாம்பு இன்னொரு பாம்பு சண்டை கட்டிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் கணவன் மனைவியும் சரி குழந்தைகளும் சரி இதே மாதிரி தான் பலர் வீட்டில் நடந்துகிட்ருக்கும். அப்போ நீங்கள் போய் ஜாதகர்கிட்ட சொன்னால் என்னம்பாங்கன்னா, ராகு திசை ராகு புத்தி இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் பலர் பேருக்கு சர்ப்பக்கட்டுங்கிறதே தெரியாது. அதை நம்ம எப்படி உடைக்கிறது, பரிகாரமெல்லாம் சிம்பிளாக, அதாவது வந்து ஒரு சில பரிகாரங்கள் சொன்னாலே பயந்துக்குவாங்க மக்கள். மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம்னா 10,000 50,000 1 லட்சம் இந்த மாதிரி செலவு பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம மக்கள் வந்து பயந்துக்குவாங்க. நிறைய பேர் அதனால தான் பரிகாரம் செஞ்சவங்களுக்குமே ரிசல்ட் அந்த அளவுக்கு இருந்திருக்காது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த சர்ப்பக்கட்டுனா எப்படி யார் யாருக்கெல்லாம் விழுந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். இந்த சர்ப்பக்கட்டு நம்மளுடைய முன்னோர்கள் காலத்தில் இருந்திருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சிருந்தா தான் நம்ம அதை பற்றி உண்மை அப்படிங்கிறது தெரியும். இப்போது மகாபாரதத்தில் அபிமன்யுவை கொல்றதுக்காக சகுனி ஒரு மிகப்பெரிய திட்டம் போடுவா. அப்படி அந்த திட்டத்தில் அபிமன்யுவை கொல்லணும். அப்போது அந்த அபிமன்யுவை கொல்லணும் அப்படின்னா அந்த இடத்துல அர்ஜுனன் வந்து இருக்கக்கூடாது. அர்ஜுனனுக்கு அனைத்து வித்தைகளுமே அவங்ககிட்ட சிவனுடைய பாசுபஸ்திர மட்டும் இல்லை, எல்லா கலைகளும் தெரிஞ்சவன் அர்ஜுனன். பாண்டவர் சைடு, கௌரவர்கள் சைடு அதே மாதிரி குரு துரோணாச்சாரியார் இருக்கார், கர்ணன் இருக்கிறா, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வித்தை தெரிஞ்சவங்க இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாரும் இருக்கும்போது இவங்களை விட ஆப்போசிட்டில் ஒரே ஒருத்தர் சிறந்தவன்னா அர்ஜுனன் மட்டும்தான். அர்ஜுனன் அந்த இடத்துலேருந்து வெளியே கொண்டு போகணுங்கிறக்காக இவங்க ஒரு திட்டத்தை போட்டு அர்ஜுனனுடைய உறவினர்கள் நாட்டு மேலே போர் தொடுக்க போகிறாங்க. அப்படி போர் தொடுக்கிறதுக்காக கௌரவர்கள் சைடுலேருந்து அனுப்புகிறாங்க. அவங்கள அழிக்கணும் அப்படின்னா இவங்க ஒன்று இவங்க கூட இருக்கிற படை போகணும், இல்லைன்னா அர்ஜுனன் மட்டும் போனாலே போதும். அப்போது அர்ஜுனன் மட்டுமே அங்கேருந்து கிளம்பி போகிறான். அர்ஜுனன் கிளம்பி போகும்போது அவங்க ஒரு 10,000 பேர் இருக்காங்கன்னா 10,000 பேர்த்தையுமே அர்ஜுனன் ஒரே ஆளாக கொன்னுட்டு திருப்பி சாயங்காலம் இங்கே வந்து போர்க்களத்துக்கு வர்றான். போர்க்களத்துக்கு வந்து பார்க்கும்போது அபிமன்யு இறந்து கிடக்கிறான். என்ன நடந்தது என்ன ஏதுன்னு விளக்கமாக கேட்கும்போது கௌரவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுதர்சன சக்கரம்னு சொல்கிறதுக்கு ஈக்குவலாக சக்கர வீகத்தை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த சக்கர வீகத்தை உடைக்கிற வித்தை யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? அர்ஜுனனுக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கு அடுத்தது அபிமன்யுவுக்கு வந்து உடைக்கிற வித்தை தெரியும், திருப்பி வெளியே வர்ற வித்தை தெரியாது. அதே சமயத்தில் அர்ஜுனுடைய மாமனாரான துருபதனுக்கும் இந்த வித்தை தெரிஞ்சிருக்கும். அவரை வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல தான் அவரை வந்து நாகாஸ்திரத்தால் கட் பண்ணிடுவாங்க. அப்போ நாகாஸ்திரத்தை யூஸ் பண்ணணும்னா சக்கர வீகத்தை விட it's a powerful weapon. அந்த வெப்பனை யூஸ் பண்ணும்போது அந்த துருபதர் வந்து எதுவுமே செய்ய முடியாமல் நாகாஸ்திரத்தால் கட்டுப்பட்டிருக்காங்க. அதுதான் சர்ப்பக்கட்டு. இப்போ புரியுதுங்களா? அந்த சர்ப்பக்கட்டு இப்போ இருக்கிறவங்களுக்கு எப்படியெல்லாம் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் பலர் மருத்துவம், மாந்திரீகம், தாந்திரீகம், பஞ்சபட்சி சாஸ்திரம் இது எல்லாமே நிறைய பேர் தெரிஞ்சவங்க முன்ன காலத்தில் இருந்திருப்பாங்க. அப்படி இருந்தவங்களுக்கு ஆயுட்காலத்துக்கு முன்னாடியே, ஏன்னா அவங்க தொழிலில் இப்போ மருத்துவர் எடுத்துட்டிங்கன்னா சித்த மருத்துவத்தில் அவர் வந்து சிறந்து விளங்கியிருப்பார். அந்த சித்த மருத்துவத்தில் சிறந்து விளங்கினவரை நம்ம வந்து அடிக்கணும்னு ஆப்போசிட் ஆளுங்க நினச்சி என்ன பண்ணுவாங்கன்னா, இவருடைய டைமிங் எல்லாமே தெரிஞ்சு வச்சு ராகு தசை அல்லது கேது தசை இந்த மாதிரி கெடுதல் நேரங்கள் நடக்கும்போதும் அதே மாதிரி பட்சி சாஸ்திரமும் தெரிஞ்சிருக்கணும். பட்சி சாஸ்திரம் தெரிஞ்சிருந்தவங்கனாலையும் தான் இந்த விஷயங்கள் சர்ப்பக்கட்டை தெளிவாக பயன்படுத்த முடியும். அப்படி பயன்படுத்தினாங்கன்னா அவங்க பயன்படுத்துவங்கிற மேலே ஆயுட்காலத்துக்கு முன்னாடியே இறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி அவங்க ஆயுள் காலத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வம்சாவளியில் பிறக்கிற குழந்தைகள் அவருடைய ராசி நட்சத்திரம் சேம் இதில் வந்து பிறக்கிற குழந்தைகளுக்கு உடைய ஆயுட்கு அன்பருடைய ஆயுள் வரும். அப்படி வரும்போது இந்த சர்ப்பக்கட்டு ஆட்டோமேட்டிக்காக விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி விழுந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கட்டை உடைக்கிறதுக்கு என்னென்ன வழி அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம அதை உடைக்க முடியும். நம்மளுடைய எதிர்காலத்தில் தேவையான பல பாதுகாப்பான விஷயங்களை சொல்ல முடியும். இதை வந்து நான் ஏன் இவ்வளவு தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு இதை பற்றி தெரியாமையே இவங்க போய் ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தோம்னா கால சர்ப்ப தோஷம் நடக்குது, ராகு தசை நடக்குது, கேது தசை நடக்குது, இப்போ இதுக்கு பரிகாரம் பண்ணணும். எல்லாமே பரிகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்மை. அது எல்லாத்துக்குமே எல்லாம் சரியாக பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதனுடைய ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கும். பரிகாரம் பண்ணுனா ரிசல்ட்டு கிடைக்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் பரிகாரம் பண்ணி ரிசல்ட்டு கிடைக்கல அப்படின்னா அந்த பரிகாரம் செஞ்சது தவறு தானே. அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இதில் ஒரு சிலருக்கு மட்டும் சிம்பிளாக சொல்கிறேன், இந்த திசைகள் நடக்கிறத சிம்பிளாக நான் சொல்கிறேன், செலவுகள் இல்லாமல் நம்ம பரிகாரம் பண்ணுறதுக்கு. அப்படி நீங்கள் செலவுகள் இல்லாமல் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்னா, முதலில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பரிபூரண அருள் இருக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம், குலதெய்வத்துக்கிட்ட போய் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு இப்படி ராகு திசை ராகு புத்தி, கேது திசை கேது புத்தி அல்லது கால சர்ப்பதோஷம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க, இதற்கு நான் போய் பரிகாரம் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், இதை பற்றி ஜோதிடர் சொன்னார், அவருக்கு தெரிந்ததை தான் சொல்லியிருக்காரு, நான் இப்படி பரிகாரம் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், நீங்கள் என் கூட இது எந்த தோஷம் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இதை எல்லாம் நிவர்த்தி பண்ணி எங்களுடைய குடும்பங்கள் நல்லா இருக்கணும், திருமணமாகாதவங்கன்னா திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல குலதெய்வத்துக்கிட்ட போய் மனசார மனமுருகி வேண்டிட்டு வரணும். அப்படி வரும்போது நீங்கள் போகும்போது 101 ரூபாயோ அல்லது 501 ரூபாயோ அல்லது 1001 ரூபாயோ கொண்டு போய் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய காலடியில் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் எந்த ஒரு பரிகாரமோ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் 100%. இப்போது அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இது முடிஞ்சுச்சு. ரெண்டாவது, இதற்கான சரியான பரிகாரங்கள் எப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் குலதெய்வத்தினோட உத்தரவு வாங்கிட்டீங்கனாலே நீங்கள் ஒரு 20 to 40% success பண்ணிட்டீங்க. அதற்கு பிறகு இதற்கு என்னென்ன கேட்டிங்கன்னா, இந்த சர்ப்பக்கட்டை போக்குறதுக்காக முதலில் கருடன் சர்ப்பத்தை கட்டியிருக்கிறத உடைக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கருட பகவான், கருடனுடைய மந்திரமும் பெருமாளினுடைய, அதாவது மகாவிஷ்ணு, நாராயணர், பெருமாள் எல்லாமே ஒரே இதுதான். உங்களுக்கு அவருடைய காயத்ரி மந்திரங்கள் எதுவோ ஒன்று நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கணும். இதற்கு எல்லாம் எடுத்து வச்சு முதலில் ஒரு 18 நாள்லேருந்து 27 நாள் அல்லது 48 நாள் இந்த நாட்களில் வந்து விரதம் இருந்து சரியாக டெய்லி ஒரு 108 முறையோ அல்லது உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லணும், அல்லது ஒரு நோட்டில் எடுத்து எழுதணும். இது வந்து சும்மா தாந்திரீக மெத்தடில் செய்கிற பரிகாரம். இதில் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் மனம் உருகி இந்த சில தெளிவான வேண்டுதலாக வச்சா தான் நடக்கும். நான் அவர் சொன்னார், குருஜி சொன்னார், ஆனால் குருஜி சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், ஆனால் நடக்கலை அப்படின்னா அதற்கு வந்து பொறுப்பாக முடியாது. நீங்கள் இதை கண்டிப்பாக செய்யுங்க. ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% அதிகம். அதற்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்டெப்பு பண்ணினதுக்கப்புறம் இந்த அனைத்து வித்தைகளும் சரி, மருத்துவம், மாந்திரிகம், தாந்திரிகம், பஞ்சபட்சி சாஸ்திரம் எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு நபர் சாட்சாத் வேறு யாரும் இல்லை, சிவபெருமான் தான். சிவபெருமான்கிட்ட ராகு காலத்தில் போய் அல்லது கால பைரவர்கிட்டையோ நீங்கள் போய் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தினுடைய ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு போய் வச்சு உங்களுடைய அந்த ஜாதகத்தை வச்சு உங்களுடைய பூஜைக்கான சாமான்கள்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் ஒரு முறை பூஜை செஞ்சு அந்த பூஜையில் நீங்கள் மனமுறி என்னென்ன வேண்டணும்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி, உங்கள் அம்மா அப்பாவினுடைய பெயரை சொல்லி, உங்களுடைய ராசி நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி உங்களுக்கு நீ என்ன நடக்கணும், திருமணமான ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகணும், குடும்ப ஒற்றுமையாக திருமணத்துக்கு அப்புறம் குடும்ப ஒற்றுமையாக இல்லை வீட்டில் எப்போவுமே சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்னா ரெண்டு பேர்த்தினுடைய ஜாதகமே கொண்டு போய் அங்கே கொடுத்து நீங்கள் பூஜை செய்யலாம். அப்படி செஞ்சு சாட்சாத் சிவபெருமானுடைய பரிபூரண அருள் கிடைச்சதுன்னா இதற்கான வாய்ப்புகள் குறையும். இது எல்லாமே செஞ்சு அதுக்கப்புறம் ரிசல்ட் கிடைக்கலன்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதை விட இன்னும் பல விஷயங்கள் செலவுகள் இல்லாமல் நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே உங்கள் வீட்டிலேயே செய்கிற மாதிரியும், நீங்களே இன்னும் பல கோயில்கள் இருக்குது, பழமையான கோயில் இருக்குது, அந்த கோயில்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் இதை ஃபுல்லாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா விஷயமும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நான் உங்களுக்கு உங்களுடைய ராசி நட்சத்திரம் பேரெல்லாமே நீங்கள் அனுப்புங்க. அதற்கு நான் பார்த்துட்டு நீங்கள் செலவே இல்லாமல், அதாவது வந்து நீங்கள் குருதட்சணையையோ ஒரு 101 ரூபாய் 501 ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு கோயில்களுக்கு மட்டுமே போனாலே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் 100%. அதுக்கு நீங்கள் நம்பலாம். மீண்டும் வேறு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.